காத்து வாக்குல ரெண்டு காதல் ஹே, காத்து வாக்குல ரெண்டு காதல்.
இந்த தென்னந்தோப்பு எல்லாமே எங்களோடதுதான். இது எல்லாமே என்னை கட்டிக்க போறவருக்காக எங்க அப்பா சேர்த்து வச்சிருக்காரு.
ம் ம்.
இது எல்லாமே எங்க வயல்தான்.
ஓ, மொத்தமுமா?
ஆ, மொத்தமும் இல்ல, பாதி எங்களோடது, மீதி எங்க சொந்தக்காரங்களோடது.
ம்.
ஆ, என்னை கட்டிக்க போறவரு ரொம்ப கொடுத்து வச்சவர் இல்ல?
ஏன்?
பின்ன இவ்ளோ வயல் தென்னந்தோப்பெல்லாம் கிடைக்குதுன்னா அவர் எவ்ளோ லக்கி.
ஆமாமா, ரொம்ப லக்கி.
என்னங்க கிண்டல் பண்றீங்களா?
சேச்சே, இல்லைங்க.
சரி வாங்க, அங்க நம்ம குளம் இருக்கு, அதையும் போய் பார்த்துட்டு போலாம்.
ஐயோ வேணாங்க,
ஏங்க
எனக்கு நீச்சல் தெரியாது. தப்பி தவறி உள்ள விழுந்துட்டா ரிஸ்க் ஆயிடுங்க.
என்னங்க நீங்க ஒரு ஆம்பளையா இருந்துகிட்டு நீச்சல் கூட தெரியாதுன்னு சொல்றீங்க?
இது என்னங்க அநியாயமா இருக்கு? ஆம்பளைன்னா நீச்சல் தெரிஞ்சே தான் ஆகணுமா? முதல்ல இந்த கான்செப்டே தப்புங்க.
என்ன?
மீசை வச்சிருந்தாதான் ஆம்பளை, வீரமா இருந்தாதான் ஆம்பளை, கல்லை தூக்கணும் காலை அடக்கணும்னு ஆரம்பிச்சு இப்ப கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்றவன் தான் ஆம்பளைன்னு வந்து நிக்குது. இதெல்லாம் ஆம்பளை பொம்பளை எல்லாத்துக்கும் பொதுவா இருக்கிற விஷயங்க. யார் வேணா இதெல்லாம் செய்யலாம். ஆனா உண்மையான ஆம்பளைத்தனங்கிறது அடுத்தவங்களை எப்படி ட்ரீட் பண்றோங்கிறது தான் இருக்கு. என் வீட்டில் எனக்கு எதை சொல்லி கொடுத்தாங்களோ இல்லையோ, இதை சொல்லி கொடுத்துருக்காங்கங்க. அந்த வகையில் நான் ஒரு நல்ல ஆம்பளைன்னு நம்புறேன்.
ம்.
ஏங்க நேரம் ஆயிடுச்சு, போலாமா?
ம் ஆ போலாம்.
அண்ணே, அங்கே பாத்தியா நம்ம தங்கச்சி அந்த கும்பகோணத்துக்காரன் போகிறத?
ஆமால, அவனை கூட்டிட்டு வயல் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
அண்ணே, நீ கவனிச்சியா? நம்ம ஈஸ்வரிக்கு அந்த பையல பிடிச்சிருக்குண்ணே.
பார்த்தா பார்த்தேன், சாப்பிட்றப்போவே பார்த்தேன். இவன் எப்படியெல்லாம் யாருக்கும் விழுந்து விழுந்து கவனிச்சதே கிடையாது.
ஆமாண்ணே, அந்த பையன் வேற அந்த கடத்த வந்தவங்கள்ட்ட இருந்து காப்பாத்திட்டான்ல, இப்போ இன்னும் ஜாஸ்தியாகி போச்சு.
என்னடா பண்ணலாம்? பையனை பிடிச்சி மிரட்டி விட்டு வீட்டுக்கு அனுப்பிடலாமா?
எதுக்கு நாளைக்கே இவனை பிடிச்சிருக்கு எனக்கு கட்டி வைங்கன்னு வந்து கேட்கவா?
கேட்டா கட்டி வைக்க வேண்டியதுதான்.
என்னண்ணே சொல்ற?
ஈஸ்வரிக்கு இந்த பையன்தான் சரியா இருப்பான்னு தோணுது.
என்னண்ணே,
இப்போ சொல்லு, ஈஸ்வரிக்கு இவன் சரிப்படுவானா மாட்டானா?
இவன் தான் கரெக்டாக இருப்பான்.
அப்புறம் என்ன, நமக்கு நம்ம தங்கச்சி சந்தோஷம்தான் முக்கியம். அதனால ரெண்டு பேரும் பழக்கட்டும், எல்லாம் சரியா வரும். வா.
எங்க கிளம்பிட்டீங்க?
ஊருக்கு தான்.
ஊருக்கா? என்ன விளையாடுறீங்களா? நேத்து என்ன நடந்ததுன்னு அதுக்குள்ள மறந்துட்டீங்களா?
என்ன நடந்துச்சு?
என்ன இப்படி அசால்ட்டா பேசுறீங்க? நேத்து என்ன மார்க்கெட்ல கடத்த வந்தாங்களே, நீங்க தானே அவங்க எல்லாரையும் பார்த்தது? நீங்க அவங்கள அடையாளம் காட்டினா தானே போலீஸ் ஆக்ஷன் எடுக்க முடியும். அதை மறந்துட்டு ஊருக்கு போறேன்னு பேக்கோட இப்படி நிக்கிறீங்க.
இல்லைங்க, நான் அவசரமா வீ
ஐயோ, எனக்கு எல்லாமே புரியுதுங்க. அவங்கள பார்க்க ரவுடிங்க மாதிரி இருக்காங்க, அதனால நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வருமோன்னு பயப்படுறீங்க. ஆ?
அது இல்லைங்க, அவனுங்க.
ஐயோ, அவங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. வந்தா எல்லாமே அண்ணனுங்க பாத்துப்பாங்க. எதுக்கும் நீங்க பயப்பட வேண்டாம். நீங்க இங்கே இருந்து போலீஸ் கிட்ட அவங்கள அடையாளம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்க ஊருக்கு போலாம்.
ஏங்க நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். ஃபர்ஸ்ட் பேக் கொடுங்க. பேக்க
என்னம்மா
எதுக்குங்க?
கொடுங்க சொல்றேன்.
என்னாச்சு?
அண்ணா பாருண்ணே இவர. என்னை கடத்த வந்தவங்கள அடையாளம் காட்டணும்னு எவ்வளவு பெரிய வேலையை இவருக்கு கொடுத்தீங்க. இப்ப பயந்துட்டு ஊருக்கு போறேன்னு நிக்கிறாரு.
அவங்கள தான் பிடிச்சாச்சே, அப்புறம் எதுக்கு அடையாளம் காட்டிக்கிட்டு?
என்னது புடிச்சாச்சா?
அட ஆமாங்க.
அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். என்னதான் பேசவே விட மாட்டீங்களே. சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு அவங்கள போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம். காலையில தான் உங்க அண்ணன் சொன்னார். அதனால தான் நான் ஊருக்கு கிளம்புறேன்.
இல்லை ஈஸ்வரி, உன்னை கடத்தினது வேற யாரும் இல்லை. அன்னைக்கு மார்க்கெட்ல ஒருத்தரை பெண்ட் எடுத்தோம்ல, அவன் தான் எங்களை பழி வாங்க உன்னை கடத்த பார்த்துருக்கான். ஸ்டேஷன்ல வச்சு இன்ஸ்பெக்டர் அவங்கள உரிச்சி எடுத்துட்டாரு. இதுக்கு மேல சரவணன் இங்க இருந்து என்ன பிரயோஜனம்? அதான் ஊரு கிளம்ப சொன்னேன்.
ச்சே, சரவணன் இங்க இருப்பாருன்னு ஏதேதோ பிளான் பண்ணி வச்சிருந்தேன். எல்லாம் சொதப்பிடுச்சே.
தங்கம், என்ன யோசிக்கிற?
ஆ ஆ ஒன்றும் இல்லப்பா.
ஆ
சரிங்க, நான் கிளம்புறேன்.
சரி தம்பி, அன்னைக்கு வீட்டில் வச்சு பாப்பா அடித்தது உன்னோட தங்கச்சியாமே. அதையெல்லாம் மனசில் வச்சுக்காம அங்கே விட்டுட்டு வந்த கொலுசை எடுத்துட்டு வந்து கொடுத்ததும் இல்லாமல் அவளுக்கு வந்து ஆபத்துலேருந்து காப்பாற்றிருக்கீங்க. ரொம்ப நன்றி தம்பி.
ஐயோ பரவாயில்லைங்க, இருக்கட்டும்.
சரி கிளம்பலாம், டாக்டர் அப்பாயின்மெண்ட் வேற இருக்கு, கரெக்ட் டைமுக்கு போகணும்.
ம்
அண்ணா, நானும் வரட்டுமா?
எங்க?
சரவணனை பஸ் ஏத்தி விட.
அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம்ல, நீ வேலையை பாரு.
ஆமா ஈஸ்வரி, இப்போதான் ஒரு பிரச்சனை நடந்து முடிஞ்சிருக்கு. நீ எங்கேயும் வெளியே வராத, நீ வீட்லயே இரு. சரவணன் டாக்டர் பார்க்க போனோம், நீ அங்க போய் என்ன பண்ண போற? பாத்தியாடா, அவன் கிளம்புறேன்னு சொன்ன உடனே தங்கச்சி முகமே வாரிடுச்சு.
ம் ம்.
சரிங்க, அப்போ நான் வரேன். வரேம்மா.
போமா,
சரவணன், உங்க மொபைலை கொஞ்சம் கொடுக்குறீங்களா?
எதுக்குங்க?
ஆ கொடுங்களேன் ப்ளீஸ். இதுல என் நம்பரை சேவ் பண்ணிருக்கேன். நீங்க எப்போ ஊருக்கு வந்தாலும் எங்க வீட்டுக்கு வரணும், ஓகேவா?
சரி, தப்புச்சோண்டா. நான் கிளம்புறேங்க. வரேன் சார்.
வாங்க, ஜாக்கிரதையாக கூட்டு போய் விடுங்கப்பா.
அம்மா, ஊர்ல இருந்து அண்ணன் வந்துருச்சு பாரு. என்னென்ன ஊர்ல இருந்து எனக்காக என்ன வாங்கிட்டு வந்த?
நான் என்ன சிங்கப்பூருக்கா போயிட்டு வரேன்? தஞ்சாவூருக்கு தானே போயிட்டு வந்தேன்.
இருந்தாலும் தங்கச்சிக்கு பாசமா ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கணும்ல.
அதான் வாங்கிட்டு வந்திருக்கனே.
என்னது?
டாக்டர் கிட்ட இருந்து ஒப்பீனியன்.
வாப்பா சரவணா, போன வேலை நல்லபடியா முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சதுமா.
அம்மா, அந்த பொண்ணு வீட்டுக்கு போனியா?
பொண்ணு வீடா? எந்த பொண்ணு வீடு?
அன்னைக்கு ரேணுகாவ ஒரு பொண்ணு அடிச்சதில்ல.
அண்ணன் எதுக்கு அவ வீட்டுக்கு போச்சு?
ஆ
அந்த பொண்ணு கொலுசை விட்டுட்டு போயிருச்சு, அதை கொடுக்க போனேன்.
ஏன்னா என்ன அடிச்சு போன விருட்டு போன கொலுச நீ குடுத்துட்டு வரியா?
ஆ, அதை தான் நானும் கேட்டேன். அம்மா தான் கொடுத்துட்டு வான்னு சொன்னாங்க.
பின்ன இன்னொருத்தர் பொருளை நாமள வச்சுக்க முடியும்? சரிடா சரவணா, என்ன சொன்னாங்க? அன்னைக்கு நடந்ததுக்கு மன்னிப்பு கேட்டியா?
ம், கேட்டேனே.
என்னது, நீ மன்னிப்பு கேட்டியா? அடிச்சது அந்த பொண்ணு தானே.
அதுக்கு அவங்களும் மன்னிப்பு கேட்டாங்க.
உன்கிட்ட கேட்டா போதுமா, என்கிட்ட கேட்கணும்ல.
ரேணுகா, உன்னை அடிச்சதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கணும்னா நான் தான் மன்னிப்பு கேட்கணும்.
டேய், நீ ரொம்ப பேசுற, அமைதியாயிரு.
அடடா, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியாதான் இருங்களேன். சரவணா, அவங்க வீட்ல என்னப்பா சொன்னாங்க? நடந்தத பத்தி அவங்களுக்கு எதுவும் கோவம் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நல்லா பேசி விருந்தெல்லாம் வச்சு தான் அனுப்பி விட்டாங்க.
தங்கச்சி கணத்துல நலங்கு வச்சுட்டு அண்ணனுக்கு விருந்து வச்சு அமைச்சிருக்கா. What a beauty.
எரும மாடு, எரும மாடு.
அடிக்காத அடிக்காத, தெரியாம சொல்லிட்டேன், விட்டுரு, சொல்றது கேளு.
அவங்கள விடு சரவணா, நான் சொன்னேன்ல, நேர்மைக்கு எப்பவுமே மரியாதை உண்டு. நீ கொலுச திருப்பி கொடுக்க போனதும் உன்னை எவ்வளவு நல்லா கவனிச்சு அனுப்பியிருக்காங்க பாரு. இப்படி ஒரு நல்ல குடும்பத்துல ரம்யா வாக்கப்பட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்ல. டேய், என்ன என்னாச்சு? ஆ?
ஒன்றும் இல்லைம்மா.
சரி, டாக்டர் என்ன சொன்னாரு?
அதாம்மா, அந்த புதுசாக ஒரு ஊசி வந்திருக்குன்னு சொன்னல, அதை போட்டா சரியாயிருமா.
ஆனா அது விலை ஜாஸ்தின்னு சொன்னியேடா.
ஒரு ஊசி மூணு லட்சம், வாரத்துக்கு ஒன்றுன்னு நாலு வாரத்துக்கு போடணும். ஊசி, போக்குவரத்து செலவு, ஹாஸ்பிட்டல் செலவுன்னு எப்படி பார்த்தாலும் ஒரு பதினஞ்சு லட்சம் தேவைப்படுமா.
பதினஞ்சு லட்சமா? அவ்வளவு பணத்துக்கு என்னடா பண்றது?
அதான் எனக்கும் புரியல. ஆனா இதை மட்டும் பண்ணிட்டா அப்புறம் ரேணுகாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுமா.
பேசாம அண்ணன் கிட்ட கேட்டு பார்க்கலாமாடா?
யாரு, முதலாளி கிட்டயா?
ஆமா சரவணா, அவரை விட்டா நமக்கு உதவி செய்யறதுக்கு வேற யாருடா இருக்கா? நீ இன்னைக்கே முதலாளிய பார்த்து இது சம்பந்தமா பேசி பாரு, கண்டிப்பா அவர் உதவி பண்ணுவாருடா.
சரிம்மா, நான் பேசுறேன்.
சரி, நீ போய் குளிச்சிட்டு வா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ரம்யா என்னடான்னா வீட்டில் லவ் விஷயத்த சொல்லி பொண்ணு கேட்க சொல்றா. அம்மா முதலாளிகிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் கேட்க சொல்றாங்க. என்ன பண்றதுன்னே ஒன்றும் தெரியலையே.
வணக்கம் ஐயா.
ஆ வாங்க வாங்க உட்காருங்க.
ஆ
உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்தாங்க ரம்யாவோட ஜாதகம்.
ஆ உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு தானே ஜாதகம் பார்க்குறீங்க?
ஆமாங்க, கொஞ்ச நாளாவே அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எதுவுமே சரியா அமைஞ்சு வரமாட்டேங்குது. சமீபத்தில் கூட பொண்ணு பார்க்குற அளவுக்கு சம்மந்தம் வந்துச்சு. அதுவும் ஒரு பிரச்சனையால தட்டிட்டு போயிடுச்சு.
அது அப்படிதான் நடக்கும்.
என்னங்க சொல்றீங்க?
பின்ன உங்க பொண்ணோட ஜாதகப்படி அவங்களுக்கு நடக்க போறது காதல் கல்யாணம்னு தெளிவா இருக்கே. அப்புறம் எப்படி நீங்க பார்க்குற சம்பந்தம் எல்லாம் கை கூடும்? தட்டி தானே கழியும். இந்த ஜென்மத்தில் உங்க பொண்ணுக்கு நீங்க பார்க்குற எந்த மாப்பிள்ளையோடும் கல்யாணம் நடக்காது. இந்த ஜாதக கட்டத்தில் இருக்கு.
ஐயோ, அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லைங்க. என் பொண்ணு இந்த லவ் இதெல்லாம் நிச்சயமா பண்ண மாட்டாங்க.
நம்பிக்கை வேற, உண்மை வேற. அவ காதலிக்க மாட்டாங்கிறது உங்க நம்பிக்கை, அவ காதலிக்கிறாங்கிறது உண்மை.
என்னது, காதல்ல இருக்காளா?
ஆமாங்க, பொதுவா ஒரு பொண்ணோட ஜாதகத்துல லக்னத்துல ஏழாம் இடத்துல செவ்வாயோட பார்வை இருந்தா அவங்க கண்டிப்பா காதலிச்சே தீருவாங்க. உங்க பொண்ணோட ஜாதகத்துல அந்த அமைப்பு தான் இருக்கு. என்னோட கணக்குப்படி உங்க பொண்ணு ஒரு வருஷமாவே காதல்ல தான் இருந்திருக்கணும்.
என்னது, ஒரு வருஷமாவா?
ஆமாங்க, உங்களுக்கு வேணா அதோட அறிகுறிகள் தெரியாம இருக்கலாம், இல்லைன்னா நீங்க கவனிக்காம விட்டுருக்கலாம். ஆனா உங்க பொண்ணு நிச்சயமா கடந்த ஒரு வருஷ காலமா யாரோ ஒருத்தரை காதலிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க.
ஏன் ஜோசியர, அவ காதலிக்கிறது உண்மையா இருந்தா அந்த பையனோட பேரு எஸ்ன்ற வார்த்தையில ஆரம்பிக்குமான்னு தெரிஞ்சுக்க முடியுமா?
அதை என்னால் உறுதியாக சொல்ல முடியல. ஆனால் வேறொரு விஷயத்த என்னால் தெளிவாக சொல்ல முடியும்.
என்னது?
உங்கள் பொண்ணை காதலிக்கிறவன் கண்டிப்பாக உங்கள் சமூகத்தை சேர்ந்தவனா இருக்க மாட்டான். சிலரோட ஜாதகமே சொல்லும் அவங்களோட இணை என்ன மாதிரி ஆளாக இருப்பாங்கன்னு. உங்கள் பொண்ணோட ஜாதகத்தை பார்க்கும்போது அவங்க கண்டிப்பாக வேறொரு சமூகத்தை சேர்ந்த ஆளை தான் காதலிச்சுட்டு இருக்காங்கன்னு தெளிவாக தெரியுது. அதனால இதுக்கு மேலே உங்கள் பொண்ணுக்கு வேற மாப்பிள்ளை தேடுறது தேவையில்லாத வேலைன்னு எனக்கு தோணுது.
அப்போ எவனோ ஒருத்தனுக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்கணும்னு சொல்றீங்களா?
அது எனக்கு தெரியாது. கட்டத்தில் என்ன இருக்கோ அதை நான் சொல்லிட்டேன். அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்கன்னு உங்கள் கையில் தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் உங்கள் மனசை போட்டு குழப்பிக்கிறதுக்கு பதிலாக உங்கள் பொண்ணுக்கிட்டேயே இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் என்ன செய்யலான்னு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. அப்போ நான் வரட்டுங்களா?
ஆ ஆ ஆ ஒரு நிமிஷம்
ஆ, வரேங்க.
ரம்யா.
இப்ப கூட அப்பா கிட்ட பேச மாட்டியாமா? எனக்குன்னு இருக்கிறது நீயும் உங்க அம்மாவும் மட்டும்தாம்மா. இப்ப உங்க அம்மா ஒரே அடியா என்னை விட்டு போய் சேர்ந்துட்டா. உங்க அம்மாக்கு அப்புறம் நீ ஒருத்தி தான் என் வாழ்க்கையில இருக்கேன்னு நான் நம்பிட்டு இருக்கேன். இப்ப நீயும் என் கூட பேசாம என்னை வெறுத்து ஒதுக்குனா என்னம்மா அர்த்தம்? குடும்பம்னு ஒண்ணு இருந்தோம் உங்க அப்பா ஒரு அனாதை மாதிரி தனியா தவிக்கணுமா ரம்யா? சொல்லுமா. நான் செஞ்சது தப்புதான். அன்னைக்கு நீ செய்யாத ஒரு தப்புக்காக நான் உன்னை அடிச்சிருக்க கூடாது. அதுக்காக இவ்வளோ பெரிய தண்டனைய நீ எனக்கு கொடுக்கணுமாமா? நீ கோவப்பட்டு திட்டினா கூட நான் அதை தாங்கிக்குவேன். ஆனா நீ இப்படி பேசாம இருக்கிறத என்னால தாங்கிக்க முடியலம்மா. தயவு செஞ்சு அப்பா கிட்ட இப்பாவது பேசுமா. நான் உன்னை அடிச்சதால தானே உனக்கு என் மேல கோவம். உன் கையாலேயே இந்த அப்பாவை அடிச்சிருமா? அடி.
அப்பா அப்பா என்னப்பா பண்றீங்க?
என்ன சொன்ன? அப்பா தானே சொன்ன. இந்த ஒரு வார்த்தையை கேட்காம தாம்மா நான் ரெண்டு வருஷமா நடப்போடமா இருந்தேன். நான் அன்னைக்கு செஞ்ச தப்புக்கு கோடி முறை மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா. தயவு செய்து என்னோட பேசாம மட்டும் இருந்துராத ரம்யா. உன்னோட இந்த மௌனத்துக்கு மரணமே மேலும் தோணுது ரம்யா.
ஏன்பா அப்படியெல்லாம் பேசுறீங்க?
அப்படின்னா இனிமே அப்பா கூட என்ன நடந்தாலும் பேசாம இருக்க மாட்டேன்னு சொல்லு. நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு புரியுதுமா. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு கேட்காம உன்னை அடிச்சதுக்காக தானே இந்த கோவம். இப்ப சொல்றேன், இனிமே எதுவா இருந்தாலும் அது உண்மையா இல்லையான்னு தெரியாம உன் விஷயத்துல நான் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க மாட்டேன். அப்படி அந்த மாதிரி தப்ப நான் மறுபடியும் பண்ணேன்னா இதே தண்டனையை நீ அப்ப எனக்கு தாராளமா கொடுக்கலாம். இது சத்தியம்மா.
நீங்க உங்க மனசை போட்டு குழப்பிக்கிறதுக்கு பதிலா உங்க பொண்ணுகிட்டயே இதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் என்ன செய்யலான்னு முடிவெடுக்கிறது நல்லதுங்க.
அவசரப்பட்டு மறுபடியும் ரம்யா விஷயத்துல அதே தப்ப செஞ்சிடக்கூடாது. ஜோசியர் சொன்ன மாதிரி அவ நிஜமாவே காதலிக்கிறாளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் ரம்யா கிட்ட இதை பத்தி பேசணும். ஒருவேளை நம்ம கேட்டு ரம்யாக்கு அப்படி ஒரு காதலே இல்லைன்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் என் பொண்ணு ஜென்மத்துக்கும் என்கிட்ட பேச மாட்டா. அவளுக்கே தெரியாம அவ மனசுல யாராவது இருக்காங்களான்னு நம்ம கண்டுபிடிக்கணும்.